எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிசேரியன் செய்த பெண்கள் கவனத்திற்கு. சிசேரியன் செய்த பெண்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு சில வழிமுறைகளை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. சிசேரியன் ஆன பெண்கள் வந்து ப்ரொபயாட்டிக் உணவுகளை தான் உட்கொள்ள வேண்டியது அவசியம். இதிலிருந்து கிடைக்கும் நல்ல பாக்டீரியா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து ஆரோக்கியத்தை வலிமையடைய செய்தாமா. தயிர் வந்து ஒரு சிறந்த ப்ரோபயாட்டிக் உணவுன்னு சொல்றாங்க. சிசேரியன் செய்ததால கீறல்கள் இருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால அந்த இடத்துல அதிக அழுத்தம் தராமலும் தொற்று ஏற்படாமலும் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். முக்கியமாக குளிக்கும் நீரினை சுத்தமாக வைத்துக் கொள்ளணும், சரிங்களா? அதற்கு அடுத்ததா சிசேரியன் என சொல்லிட்டு நம்ம படுக்கையிலே படுத்துட்டே இருக்கக்கூடாது. நேரம் கிடைக்கும் போது கொஞ்சமாவது நம்ம வாக் பண்ணணும். இது உடல்ல உள்ள இரத்த கட்டி, உடல்ல வந்து இரத்த கட்டிகள் உண்டாகாம இருக்க உதவும், சரிங்களா? அதற்கடுத்ததா பிரசவத்திற்கு முன்னும் பின்னும் மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா சிசேரியன் செய்த பெண்கள் உட்கார்ந்து எழுந்து மலம் கழிக்க முயற்சிக்கும் போது அழுத்தம் அதிகரிச்சு இரத்த கசிவு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குது. உணவுல நார்ச்சத்து உணவுகள் அதிகம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மலச்சிக்கல் உண்டாகாம தடுக்கலாம், சரிங்களா? அதற்கடுத்ததா தாய்ப்பால் தருவது குழந்தைக்கு மட்டுமின்றி தாய்க்கும் நல்லது. அதனால குறைந்தபட்சம் ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருஷமாவது, அதாவது பிறந்ததுலேருந்து ஒரு வருஷமாவது தாய்ப்பால் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதிக எடை கொண்ட பொருளை தூக்க வேணாம். இது சிசேரியன் செய்த இடத்துல அதிக வலியை ஏற்படுத்தும். ஜிம்மிற்கு செல்லும் பெண்கள் சிசேரியன் செய்த சில மாதங்கள் வரை கிரன்ச்சஸ் பயிற்சி செய்கிறத குறைச்சிக்கொள்ளணும். முடிஞ்ச வரைக்கும் ஜிம்முக்கு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு போனா போதும்னு போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங் போங்க. ஏன்னா தையல்லாம் நல்லா ஆறுன பிறகு, அந்த ஸ்டிச்சிங்லாம் நல்லா ஆறுன பிறகு, காஞ்ச பிறகு நமக்கு வலி இல்லை அப்படின்னு நம்ம நம் நமக்கே தெரிஞ்சால் மட்டும் ஜிம்முக்கு போகிறது நல்லது. ஏன்னாக்கா உடல் எடையை குறைக்க குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போயிட்டு தையல் அந்த அந்த இடத்துல காயம் ஏதாவது ஆகி ப்ளீடிங் ஏதாவது ஆகக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவு சிக்ஸ் மந்த்து கழிச்சாவது போங்க, ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தம். Thank you.